வணக்கம். இந்த வருஷத்தோட இரண்டாவது வீடியோவும் ஸ்ரீ மகா பெரியவாளோட சம்பந்தப்பட்டதாக அமைந்தது. ஒரு ஆச்சரியம் எனக்கு. மகா பெரியவா எப்போதுமே வேதத்தை சம்ரக்ஷணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமான ஆர்வம் காட்டினார் இல்லையா? அவருடைய ஆசைப்படியே இந்த பால வேத பாடசாலை அச்சரப்பாக்கத்தில் இருக்கு. அங்க இருக்கிற மாணவர்கள் ஒவ்வொரு பௌர்ணமியும் நடுப்பழனி கோவிலுக்கு போய் வேத பாராயணம் பண்ற இந்த வீடியோவை திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். இந்த குழந்தைகள் ரொம்ப ஸ்ரத்தையோட வேதம் சொல்றதை கேட்கறது ஒரு பெரிய பாக்கியம். அதை தவிர இந்த நடுப்பழனியோட பெரியவாளுக்கு இருக்கிற தொடர்பையும் தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துக்கு, இந்த முருகன் கோவிலுக்கு நடுப்பழனி அப்படின்னு பேர் வச்சதே மகா பெரியவா தான். நான் ஒரு தரமும் இந்த வழியா அவர் வந்து யாத்திரை பண்ணிட்டு இருக்காச்சு. இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன? இந்த கோவில் மேல்மருவத்தூர்கிட்ட அச்சரப்பாக்கம், அச்சரப்பாக்கத்துக்கிட்ட பெருக்கரணை அப்படிங்கிற கிராமத்துல அமைந்திருக்கு. சுமார் மூன்று அடி உயரம் உள்ள மரகத கல்லாலான மூலவர் தண்டாயுதபாணி இந்த கோவிலில் அருள் பாலிக்கிறார். பழனிமலை தண்டாயுதபாணி எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே இந்த கோவிலோட மூலவரும் காட்சி அளிக்கிறார். அதனால காஞ்சி பெரியவர் இந்த கோவிலுக்கு விஜயம் செய்த போது நடுப்பழனிங்கிற நாமத்தை இதற்கு சூட்டினார். சுமார் நாற்பது வருடத்துக்கு முன்னால இந்த கோவிலை ஸ்ரீ முத்துசுவாமி பிள்ளை அப்படிங்கிறவர் கட்டினாராம். ஏன்னா அவருடைய கனவுல முருகன் வந்து அவரை ஒரு கோவில் கட்டும்படி பணித்ததால அவர் வந்து முதல்ல கட்டும்போது ஒரு வேல் மாத்திரம் வச்சு ஒரு கோவிலா அமைத்தாராம். ஆனா இது வந்து ஒரு அபிமான கோவிலா ஆனதால ஒரு பெரிய அளவில் இப்போ டெவலப் ஆகி நிறைய ஜனங்கள், பக்த கோடிகள் அங்க போகிறார்கள். முத்துசாமி பிள்ளைக்கு அப்புறமா இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணி வருகிறவர் மைசூர் ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமி. மைசூர் தத்த பீட்டத்தை சேர்ந்த பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆக்ஞைப்படிதான் இந்த பால வேத பாடசாலையுடைய வித்தியார்த்திகள் தனுர் மாச பௌர்ணமி அன்னைக்கு இங்க போய் வேத பாராயணம் பண்றதா திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் எனக்கு எழுதியிருந்தார். இப்ப நீங்க மேல பாக்குறது அந்த ஆலமரமும் வேப்ப மரமும் இணைந்த இடத்துக்கு கீழே இருக்கிற அந்த நவகிரக சந்நிதியும் அதை சுற்றி அழகான பிரகார ஏரியாவும் அங்கே இருக்கிற சன்னதிகளும் பார்க்கவே ரம்மியமான இடமா இருக்கு. இந்த கோவிலை கட்டின ஸ்ரீ முத்துசாமி பிள்ளையருடைய ஜீவசமாதி ஆனப்புறமா மரகத தண்டாயுதபாணி கோவிலை தத்தாத்திரேய ட்ரஸ்ட் மேனேஜ் பண்ணின்னு வருது. இந்த மலையை மேலே செல்வதற்கு நூற்றி இருபது படிகள் ஏறணும். ஆனால் கார் வேன் அதெல்லாம் மேலே போகிறதுக்கான ரோடும் அழகா இருக்கு. இந்த மலையினோட அடிவாரத்தில் விநாயகர் வந்து வலது பக்கத்துல உட்காந்துருக்கார். இடது சைடில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இருக்கு. ஒரு அழகான மகாமேரு கோபுர அமைப்போட இந்த நூத்தி இருபது படி ஏறச்சு நடுவுல வந்து ஒரு அழகான மண்டபம் இருக்கு. அதை தவிர நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கான ஒரு சன்னதியும் பார்க்குறோம். இடும்பனுடைய சன்னதி அதுக்கு எதிர் திசையில இருக்கு. சித்தி விநாயகர் கோவிலும் நம்ம போற வழியில இருக்கு. ராஜராஜேஸ்வரிக்கான ஒரு அழகான கோவில் மகாமேரு கோபுரம் நான் முன்னே சொன்னேன் இல்லையா? நவகிரக சன்னதிகளோட அந்த கோவிலும் அழகாக அமையப்பட்டிருக்கிறது. அரசு மரம், வேப்ப மரம், இதுக்கு அடியில நாகப்பிரதிஷ்டை நம்ம பார்க்கலாம். அதை தவிர ஒரு செயற்கை வந்து ஒரு நீரூற்று இருக்குது. அது வந்து சரவண பொய்கை அப்படிங்கிற பெயரோட இருக்குது. அதற்கு பக்கத்திலேயே இந்த கோவிலை கட்டின ஸ்ரீ முத்துசுவாமி பிள்ளை அவர்களுடைய ஜீவ சமாதியும் இருக்குது. நூற்றி இருபது படிகள் ஏறி போனோம்னா அழகான முருகனுடைய சன்னதியை பார்க்கலாம். உள்ள நுழையிற இடத்துல விநாயகர், அப்புறம் முருகன் வந்து அவரோட மயில் வாகனத்தில் அமர்ந்திருக்கார். பிராகாரத்தில் ஒரு சிவலிங்கத்தையும் சிவன் பார்வதி சிலையும் நம்ம பார்க்கலாம். அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற முருகன் வந்து கிழக்கு பார்த்து இருக்கார். எப்படி பழனியில் தண்டாயுதபாணி கோவில் அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி. முதல்ல இருந்த அந்த நவபாஷான அந்த சிலை வந்து கொஞ்சம் பழுதுபட்டதால புதுசாக ஒரு மரகத கல்லில் ஒரு அழகான விக்கிரகத்தை அமைந்து மூணு அடி உயரத்தில் அது நிற்கிறது. இரண்டாயிரத்தி எட்டுல இந்த சிலை இந்த நிறுவப்பட்டது. அதை தவிர ஒரு ருத்ராட்ச பந் பந்தலுக்கு கீழே இரண்டு உற்சவர் வந்து விக்கிரகங்களும் இருக்கு. ஒன்று கல்யாண உற்சவர் வள்ளி அண்ட் தெய்வ யானை, அதை இன்னொன்று வந்து ஆறுமுகர் வந்து மயில் மேலே வள்ளி தெய்வ யானைன்னு உட்கார்ந்துருக்கிற மாதிரி. இப்போது நீங்கள் மூலஸ்தானத்தை இந்த வீடியோவின் மூலம் தரிசனம் பண்ணலாம். வேத பாடசாலையினுடைய இருபத்தி ஒரு வித்தியார்த்திகளோட வேத பாராயணத்தையும் நீங்கள் கேட்டு அனுபவிக்கலாம். அந்த நாற்பத்தி ஐந்து அடி முருகன் சிலையை நிறுவப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கு கீழே ஒரு அழகான சுப்பிரமணிய சுவாமியுடைய பாதங்களை கல்லில் அவர்கள் அமைத்து அதுக்கு ஒரு சிறிய கோவிலை எழுப்பினார்கள். அந்த கோவிலை ஸ்ரீ அவதூத தத்த பீடம் மைசூர் அதை சேர்ந்த ஸ்ரீ கணபதி ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிஜி அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்தார். அங்கு யந்திர பிரதிஷ்டை பண்ணி மீன லக்னத்துல மந்திர கோஷருக்கு நடுவில் இந்த வைபவம் நடைபெற்றது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், தடைகள் அனைத்தும் நீங்கும், திருமணத்தடை, குழந்தை வேண்டி அவர்கள் வேண்டும் அந்த வேண்டுகோள் அது எல்லாமே நிறைவேறதால பக்தர்கள் கூட்டம் இங்கு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இந்த கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை தவிர மக்கள் வந்து பாத யாத்திரையா எப்படி பயணிக்க போகிறாங்களோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கும் வராங்க. அதில் முக்கியமாக ருத்ராட்ச காவடி அப்படிங்கிற ஒன்று அவர்கள் எடுக்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த கோவிலில் நிறைய அன்னதானங்கள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை தினங்களில் இங்கு முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்படும். காலை ஏழிலிருந்து பன்னெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்திலிருந்து எட்டு மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். சென்னை திண்டிவனம் சாலையில அச்சரப்பாக்கத்துக்கு அருகில் இருக்கு. அச்சரப்பாக்கம் கிராமத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போனோம்னாக்கா இந்த கோவிலுடைய அந்த ஆர்ச்சை நம்ம பார்க்கலாம். பழனியில் எப்படி முருகன் வெறும் தண்டம் மாத்திரம் ஏந்தி இருக்காரோ அதே கோலத்தில் தான் இங்கேயும் அவர் காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலுடைய கட்டிட அமைப்புன்னு பார்த்தோம்னா பழைய திராவிட கலையோட இப்போ புதுமையும் கலந்து ரொம்ப அழகா சிவகிரி மலையில நூற்றி இருபது படிகளோடையும் இடும்பன் விநாயகர் காவல் காக்க ஒரு தங்க கலசம் மேலே ஏந்தி ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்கிறது. இந்த வேத பாடசாலை மாணவர்கள் அங்கு சென்று நடத்திய வேத பாராயணத்தையும் இந்த கோவிலை பற்றிய வீடியோவையும் எனக்கு அனுப்பிச்ச திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஓம் முருகா போற்றி. மகா பெரியவா சரணம்.